100 நாள் வேலை பணியாளர்களுக்கு நலவாரியம் வேண்டும் என வலியுறுத்தி திருவள்ளூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரகம் அருகே டோல்கேட் பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி முன்பு மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டம் 100 நாள் பணியாளர்களுக்கு நல வாரியம் அமைக்க வேண்டும் கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் திருவள்ளூரில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட விவசாயிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் திரளாக பங்கேற்று அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக கண்டன கோஷம் எழுப்பினர். இதில் 100 நாள் பணியாளர்கள் சம்பளத்தை உயர்த்த வேண்டும், நலவாரியத்தை முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்ததை தற்போதுள்ள தமிழக அரசு பரிசீலினை செய்து உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் சங்க செயலாளர் வழக்கறிஞர் ஜே அருள் தலைமையில் கோஷம் எழுப்பினர். தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட குழு சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் முதலமைச்சருக்கு அனுப்பும் கோரிக்கை மனுவினை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் அளிக்கப்பட்டது. இதில் சங்கத்தின் மாவட்ட தலைவர் டி. கே. ராஜா, மாவட்ட செயலாளர் என். எஸ். பிரதாப்சந்திரன், மாவட்ட துணைத் தலைவர்கள் டாக்டர் சி. சுப்பிரமணி, கே. போஸ், மேல் நல்லாத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே. ஆறுமுகம், கிளாம்பாக்கம் புஷ்பராஜ், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் திருவள்ளூர் தாலுகா செயலாளர் டி. சத்யநாதன் ஆகியோர் பங்கேற்றனர்.
கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு. ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறி மிதிக்குது ஏழைகளை, ஏறி மிதிக்குது ஏழைகளை. ஏறினால் விலைவாசி, இப்படி ஏறினால் விலைவாசி, எப்படி வாழ்வான் சம்சாரி, எப்படி வாழ்வான் சம்சாரி.